தலைவர் கலைஞர் என்று இருந்திருந்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து புத்தகங்களுக்காக சிவா அவர்களை உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பார் ஒரு சராசரி இளைஞரா உயர்கல்வி பெரிய வேலைன்னு நினைச்சிருந்தவர் மிசா கைது ஒரு அரசியல் தலைவராக மாத்துச்சு சிறைச்சாலை என்ற பல்கலைக்கழகத்தில் படிச்சவங்க நாங்க என்பதால தான் யாருடைய அரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படாமல் இன்னைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கோம் இந்த புத்தகத்தை படிச்சப்போ சிவாவினுடைய தாயார் மீது எனக்கு மிகுந்த மரியாதை ஏற்பட்டுச்சு சிறையில் சிவாவை பார்க்க வந்த அப்புறமா சொல்றார் பையன் சிறைக்கு போயிட்டு தான் எல்லாம் கிண்டர் பண்றாங்க என் பையன் பிப்பாக அடிச்சுட்டு சிறைக்கு போகல ஒரு தலைவர் பின்னாடி போனான் நான் தான் அவனுக்கு இந்த கட்சியையும் தலைவரையும் சொல்லி கொடுத்தேன் நான் பெற்ற நாலு பிள்ளைகள்ல ஒன்னு நாட்டுக்குன்னு சொல்லிட்டேன்னு ஆக உண்மையான திராவிட தாய் அவர் தான் என்னை பத்தி எழுதுறப்போ கலைஞராய் வாழும் தளபதி எழுதியிருக்கிறார் என் மீதான அன்பு மிகுதியா அப்படி எழுதி நான் நினைக்கிறேன் என்ன நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக பக்கத்திலிருந்து என்னை பார்ப்பதற்கு இனி இவர்தான் எங்கள் எங்கள் தளபதி அறிவிச்சனர் சிவா தான் அதனால அந்த தலைப்பு வச்சிருக்கிறார் ஆனா அதுல ஒரு திருத்தம் கலைஞராய் வாழ கலைஞரால் மட்டும்தான் முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் கலைஞர் வழியில் வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான் இந்த புத்தகத்தின் மூலமாக எப்படி சிவா அவர்கள் வசீகரிக்கூடிய பேச்சை பகிர்ந்து இருக்கிறாரோ அதே மாதிரி சொக்க வைக்கக்கூடிய எழுத்துக்கும் சொந்தக்காரன் நிரூபிச்சிருக்கிறார் இந்த புத்தகத்தின் மூலமா நாங்கெல்லாம் ஏக்கத்துக்குள்ள அடி எடுத்து வச்சப்போ அந்த காலத்துல நம்ம இப்படி இன எதிரிகள் பொய்களையும் பதத்தைகளும் பரப்பிட்டு தான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு பாஜகவினர் பொய்களையும் அவதூறுகளையும் பரப்புவது மட்டும் அதை எப்படியெல்லாம் உண்மையாக மாத்திராம யோசிச்சு வராங்க வரலாறு அதனால மாத்திராங்க அவற்றை உடை தெரியக்கூடிய இன்னும் வளமான திருச்சி சிவாக்கள் இந்த நாட்டுக்கு தேவை இந்த தேவை இந்த நூல்கள் மாதிரி இன்னும் பல புத்தகங்கள் தேவை இந்த புத்தகங்களை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய திருச்சி சிவா அவர்களை மீண்டும் பாராட்டுகிறேன் சிவா அவர்கள் தான் ஐஏஎஸ் ஆக முடியலன்னு ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறார் நான் அவருக்கு நிறைவாக சொல்ல விரும்புவது திருச்சி சிவா அவர்களே ஐஏஎஸ் பதவிக்கு ஓய்வு உண்டு ஆனா நீங்க கொள்கையை பிறப்பும் திமுக மூன்று இடத்துக்கும் பயணத்துக்கு என்றைக்கு ஓய்வில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி